பகுதி 4. காதலின் சோதனைகள், கண்ணனின் சதி மற்றும் தண்டோரியாவின் முடிவு. கண்ணனின் தந்திரம். கண்ணன் தண்டோரியாவை திரும்ப பெற முடியாமல் கோபத்துடன் வெளியேறினான். ஆனால் அவனுக்கு திடீரென்ற எண்ணம் வந்தது. அவளை காதலிக்க முடியாவிட்டால் அவளின் வாழ்க்கையை குலைத்து விடலாம். அவன் தனது பழைய நண்பர்களிடம் இருந்து உதவியை தேடினான். கண்ணன் தனது உறவுகளின் மாடி வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து தண்டோரியாவின் வீட்டிற்கு அருகிலேயே குடிபோக திட்டமிட்டான். அவள் தினசரி வருகைகளை பார்த்து, அவள் வேலை செய்யும் இடத்தை கண்காணித்து, அவள் மீது தந்திரமாக தாக்குதல் நடத்திட திட்டமிட்டான். பகல் சந்திப்பு. ஒரு நாள் தண்டோரியா வேல்முருகனை சந்திக்க புறப்பட்டு விட்டாள். வழியில் கண்ணன் எதிர்பாராத முறையில் அவளை வழிமறித்தான். நீ எப்போதும் எனது கையில்தான் இருக்க வேண்டும் என்று கூறினான். அவள் மறுத்து நகர முயன்றாள். ஆனால் அவன் திடீரென்று அவளை பிடிக்க முயன்றான். அந்த நேரத்தில் வேல்முருகன் தற்செயலாக அங்கு வந்தான். அவன் அங்கு வந்ததைக் கண்ட கண்ணன் பின்வாங்கினான். ஆனால் அவன் இதை விடுவது இல்லை என்பதை வேல்முருகனும் தண்டோரியாவும் உணர்ந்தார்கள். இரவு விவாதம். தண்டோரியா வேல்முருகனிடம் தனது பழைய காதல் கதையை, கண்ணன் எவ்வாறு அவளை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கினானோ அதை விவரித்தாள். நான் என் வாழ்க்கையை மீண்டும் அமைத்துக் கொள்ளப் போகிறேன். ஆனால் கண்ணன் எப்போதும் இப்படி தடுக்க மும்முரமாக இருக்கிறான் என்று அவள் கூறினாள். வேல்முருகன் கவனமாக அவள் கைகளை கையால் பிடித்து, நீ எந்த பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது நீ எனக்கு சொந்தமானவள் என்றான். கண்ணனின் புதிய சதி. கண்ணன் தனது கோபத்தை வெறியாக மாற்றி தண்டோரியாவின் வேலை செய்யும் நிறுவனத்தின் மேனேஜரை கைக்குள் போட்டுக்கொண்டு தண்டோரியாவை அவதூறு செய்தால் அவள் அவன் பணியை தவறப்போகும் என திட்டமிட்டான். இது மேலும் தண்டோரியாவின் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையை உருவாக்கும் திருப்பமாக அமைகிறது. பகுதி 5. கண்ணனின் சதி வெடிக்கிறது. நெருக்கடி நேரத்தில் காதலின் வலிமை. கண்ணனின் அதிரடி திட்டம். கண்ணன் தண்டோரியாவை அவதூறால் பணி இழக்கச் செய்ய திட்டமிட்டான். அவன் கள்ளச் செய்திகளை கொண்டு தண்டோரியாவின் மேனேஜரிடம் புகார் செய்தான். தண்டோரியா சில முக்கியமான கடமைகளை கவனிக்கவில்லை, அவளின் நடத்தை கேள்விக்குறி என்று கூறினான். அந்த புகாரின் பின்னணியில் தண்டோரியாவை மேனேஜர் நேரடியாக விசாரித்தார். தண்டோரியா உண்மையை விளக்க முயன்றபோதும் மேனேஜர் ஏதோ ரகசிய சதி நடப்பதைப் போல நடந்து கொண்டார்.
வேல்முருகனின் ஆதரவு. தண்டோரியா வேல்முருகனை அழைத்து தன்னுடைய நிலைமை குறித்து முழுவதும் சொல்லினாள். வேல்முருகன் கோபத்துடன், நான் உனக்கு ஆதரவாக நிற்கிறேன். கண்ணன் எந்த அளவுக்கு சென்றாலும் நாமும் சரியான வழியில் அவனை தோற்கடிப்போம் என்றான். அந்த இரவில் இருவரும் முக்கிய முடிவு எடுத்தனர். கண்ணனை சட்டத்தின் முன் கொண்டு சென்று நிரூபிக்க திட்டமிட்டனர். கண்ணனின் கடைசி எச்சரிக்கை. ஒரு நாள் திடீரென கண்ணன் தண்டோரியாவை நேரடியாக சந்தித்தான். அவன் கொந்தளித்த குரலில், நீ என்கிட்ட திரும்பினா உன் வாழ்க்கை சரியாய் இருக்கும். இல்லனா நான் உன்னை சாமானியமான வாழ்க்கைக்கே விட மாட்டேன் என்றான். தண்டோரியா திடமாக எதிர்த்து, நான் உன் வார்த்தைகளுக்கு பயந்தேன். ஆனால் இனி என் பயம் முடிந்தது என்று அறிவித்தாள். புதிய சதி வெடிக்கிறது. அடுத்த நாள் தண்டோரியாவின் மேனேஜர் திடீரென்று கள்ள ஆவணங்களை காட்டி, உங்களுக்கு இந்த ஆவணங்களில் தொடர்பு இருக்கிறதா என்று கேட்டார். தண்டோரியா அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அதே சமயம் வேல்முருகன் கண்ணனின் நிழல் நடவடிக்கைகளை கண்காணித்து கொண்டிருந்தான். கண்ணன் அந்த ஆவணங்களை உருவாக்கி வைக்க பின்புலம் வேலை செய்தது தெரிந்தது. அதிர்ச்சி மறுதிருப்பம். வேல்முருகன் தனிப்பட்ட முறையில் உண்மையை நிரூபிக்க கண்ணனின் பழைய நண்பர்களின் ஒருவரை சந்திக்க முக்கிய ஆதாரங்களை பெற்றான். அதில் கண்ணன் எந்த அளவுக்கு கள்ள நடவடிக்கைகளை மேற்கொண்டது என்பது தெளிவாக காட்டியது ஆதாரங்கள் இருந்தன. தண்டோரியாவும் வேல்முருகனும் அந்நிறுவனத்தின் மேனேஜரிடம் காவல்துறையிடமும் புகார் அளித்தனர். கண்ணனின் வீழ்ச்சி. கண்ணன் கைது செய்யப்பட்டான். தண்டோரியாவுக்கான நீதியும் வெற்றியும் கைகளில் கிடைத்தது. அவள் மீண்டும் தன்னுடைய வாழ்வில் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்தாள். பகுதி 6. வேல்முருகனின் கண்ணி மறைக்கப்பட்ட உண்மைகள். காதலின் புதிய சோதனை. தண்டோரியாவின் பிரச்சனைகளை தைரியமாக சமாளித்த பிறகு அவள் தனது வாழ்க்கையில் அமைதி வந்துவிட்டதென்று நினைத்தாள். ஆனால் வேல்முருகனின் வாழ்க்கையில் இருந்த ஒரு மர்மமான பெண் தோன்றினாள். அவளின் பெயர் சாந்தினி. சாந்தினி ஒரு அழகான திடமான மனம் கொண்ட பெண். வேல்முருகனின் கல்லூரி நாட்களில் அவளும் வேல்முருகனும் காதலித்தார்கள். திடீரென்று வேல்முருகனை நேரில் சந்தித்து, நீண்ட நாள் கழித்து வந்திருக்கிறேன் வேல்முருகா, நாம் காதல் இன்னும் தொடர வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னாள். தண்டோரியா இந்த பிரச்சனை பற்றி கேள்விப்பட்டவுடன் மனம் மிகவும் வருத்தப்பட்டாள்.
சந்திப்பு முக்கோண பிரச்சனை. ஒரு மாலை வேளையில் வேல்முருகனும் தண்டோரியாவும் சந்தித்த போது சாந்தினி எதிர்பாராமல் வந்துவிட்டாள். நீயும் நானும் காதலிச்சோம். இந்த நாள் வரைக்கும் எனது நினைவில் நீதான் இருக்கிறாய் என்று அவள் பேசிய போது தண்டோரியா ஒரு அதிர்ச்சியில் மூழ்கிவிட்டாள். வேல்முருகன் பதறிவிட்டான். அதெல்லாம் கடந்த காலம் சாந்தினி. நான் இப்போது தண்டோரியாவை விரும்புகிறேன். எங்கள் காதல் உறுதியானது என்று தெளிவாகச் சொன்னான். சாந்தினியின் முகத்தில் கோபமும் துன்பமும் மாறி மாறி வந்தது. நீ என்னை மறக்க முடியாது. நான் இப்போதும் உன்னை தான் காதலிக்கிறேன் என்று அவள் எச்சரிக்கை செய்தாள். காதலின் மோதல். தண்டோரியா வேல்முருகனை நேரடியாக சந்தித்து, நீங்கள் இன்னும் சாந்தினியை சந்திக்க விரும்புகிறீர்களா என்று கேள்வி கேட்டாள். வேல்முருகன், இல்லை, என்னுடைய மனதில் சாந்தினிக்கு எந்த இடமும் இல்லை. ஆனால் அவள் ஏதோ சதி செய்வது போல இருக்கிறாள் என்றான். சாந்தினியின் சதி. சாந்தினி வேல்முருகனிடம் வெற்றி பெற முடியாவிட்டால் தண்டோரியாவின் துன்பப்படுத்தி அவளை ஒரு வழி செய்துவிட வேண்டும் என்று நினைத்தாள். தண்டோரியாவின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி அவள் வாழ்வில் குழப்பத்தை ஏற்படுத்த திட்டமிட்டாள். அவள் தண்டோரியாவின் வேலை செய்யும் நிறுவனத்தில் அவளை விரட்டும் வகையில் பொய்யான குற்றச்சாட்டுகளை தூண்டினாள். மேலும் தண்டோரியாவின் நண்பர்கள் மத்தியில் அவளை அவதூறால் பாதிக்க முயன்றாள். விழிகள் திறக்கின்றன. தண்டோரியா இந்த சதிகளால் கொஞ்சம் உளவியல் சிரமத்திற்குள் சென்றாலும் அவள் உறுதியானவள். வேல்முருகன் அவளுக்கு உறுதியாக ஆதரவு அளித்தான். இருவரும் இணைந்து சாந்தினியின் பழைய நடவடிக்கைகளை கண்டுபிடிக்க முக்கிய ஆதாரங்களை கொண்டு வந்தனர். அடுத்த திருப்பம். சாந்தினியின் கண்ணியால் கொஞ்சம் தள்ளப்பட்டாலும் அவள் ஒரு கடைசி பெரிய சதியை சிந்தித்தாள். இந்த பிரச்சனை காதலின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பகுதி 7. சாந்தினியின் கடைசி சதி. காதலின் இறுதி சோதனை. கொலை மிரட்டல். சாந்தினி தண்டோரியாவையும் வேல்முருகனையும் பிரிக்க தனது கடைசி சூழ்ச்சிக்கு தீர்மானித்தாள். அவள் ஒரு பைத்திய கோபத்துடன் தண்டோரியாவை நேரடியாக மிரட்டியது. நீ வேல்முருகனின் வாழ்க்கையில் இருந்து விலகிவிடு, இல்லைனா உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு வரும் என்று எச்சரித்தாள். தண்டோரியா விலக மறுத்துவிட்டாள். அவள் உறுதியாக, எந்த சோதனை வந்தாலும் நான் என் காதலுக்காக போராடுவேன் என்றாள்.
சாந்தினியின் கடைசி சதி வெடித்தது. அடுத்த நாளே தண்டோரியாவின் வீட்டில் பொய் புகாருடன் போலீசார் வந்து விசாரணை நடத்தினர். உங்கள் மீது மோசடி புகார் உள்ளது என்று சொல்லி அவளுக்கு ஆவணங்களை காட்டினர். வேல்முருகன் இந்த சம்பவத்தை அறிந்தவுடனே வழக்கை விசாரிக்க ஆரம்பித்தான். சில மணி நேரங்களிலே புகார் சாந்தினியால் கொடுக்கப்பட்டது என்பதை கண்டுபிடித்து விட்டான். சந்திப்பு காதலின் உரிமை. சாந்தினியை நேரடியாக சந்திக்க வேல்முருகன் திடீரென கிளம்பினான். இது முடிவாக வேண்டும். உன் பழைய நினைவுகள் என் வாழ்க்கையை ஆக்கிரமிக்க முடியாது என்று அவன் கூறினான். சாந்தினி தன் அழகிய பாசத்தை பைத்தியமாக மாற்றி, நான் சாவு வரை உன்னை விரும்பினேன். நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டியது என் வாழ்க்கையின் இலக்கு என்று நினைத்தேன் என்று கண்ணீருடன் சொன்னாள். வேல்முருகன் கடுமையாக, காதல் என்பது மனதில் இருந்து வர வேண்டும், அது கட்டாயப்படுத்தி வரக்கூடாது என்று கூறினான். சாந்தினியின் விழிப்பு. சாந்தினி திடீரென உணர்வு மாறி தன் தவறை உணர்ந்தாள். நான் என்ன செய்தேனோ என்று தன்னை மறுத்து பார்த்தாள். அவள் தண்டோரியாவையும் வேல்முருகனையும் நிறுத்தி உண்மையாக மன்னிப்பு கேட்டாள். தண்டோரியா மற்றும் வேல்முருகன் இருவரும் அவளை பார்த்து கவலைப்படாதே என்று கூறினார்கள். ஆனால் சாந்தினி தீர்மானமாக தன்னுடைய பழைய வாழ்க்கையை மாற்ற முன்வந்தாள். காதலின் வெற்றி. சாந்தினியின் மன்னிப்பு வந்த பின்னர் தண்டோரியாவும் மற்றும் வேல்முருகனும் உண்மையான அமைதியும் மகிழ்ச்சியும் அடைந்தனர். அவர்கள் வாழ்க்கை புதிதாக ஆரம்பித்தது. அன்பும் பரஸ்பரமும் பகிர்ந்து கொண்டனர். முடிவு. தண்டோரியாவின் வாழ்க்கையில் சந்தித்த பெரும் சோதனைகள் அவன் மனதை அமைதிப்படுத்தின. காதலின் வலிமை, நேர்மை மற்றும் துணிச்சலின் மூலம் தண்டோரியாவின் வெற்றி அடைந்தாள். வேல்முருகனின் உறுதியான அன்பும் ஆதரவும் அவளின் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றியது. இத்துடன் கதை முற்றும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தெரிவிங்கள். லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து எனக்கு தேவைப்படுகிறது. அதனால் கமெண்டில் கூறவும்.